நடிகர்கள் கட்சி தொடங்கும் போதெல்லாம் சிலர் நம்மை சீண்டுகிறார்கள். விஜயகாந்த் வந்தபோது சொன்னார்கள், எல்லாம் எஸ்சி இளைஞர்கள் தான் அவர் பின்னால போறாங்க. அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னா, எஸ்சி சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவர்கள், வெறும் சினிமா கவர்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள், அதனால் அவர்கள் ஓடிவிடுவார்கள். விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அளவுக்கு உயர்ந்தார். ஆனால் சிறுத்தைகள் அங்குலம் அங்குலமாக வளர்ச்சி அடைந்து வந்தோம், வலிமை பெற்று வந்தோம், பலவீனப்படவில்லை. ஆனால் அப்போது அப்படி ஒரு பிரச்சாரம் செய்தார்கள், இப்போதும் அதை செய்கிறார்கள். விஜய் வந்தவொடனே நான் வந்து பதற்றம் அடைகிறேன். நான் தொண்ணூறுகளில் நான் பேசிய பேச்சை எல்லாம் இப்போது இருக்கிற கத்துக்குட்டிகளுக்கு யாருக்கும் தெரியாது. ஏதோ வெறுமனே சில இடங்களுக்காக மட்டுமே நாம் கட்சி தொடங்கி இருக்கிறோம், திமுகவோடு அதிமுகவோடு நாம் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்று தவறான மதிப்பீடுகளை முன்வைக்கிறார்கள். நம்முடைய வரலாறு அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் திடுமென பிறரால் நியமிக்கப்பட்ட தலைமையாக மாறி வந்தவர்கள். திருமாவளவன் வேர்க்கால் மட்டத்திலிருந்து அங்குலம் அங்குலமாக வளர்ந்து நிற்பவன். முப்பத்தைந்து ஆண்டு கால அனுபவம் அரசியலில் உண்டு. இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியல் அனுபவம் உண்டு. நம்மை சீண்டி பார்க்கிறார்கள். அவர்கள் சீண்டட்டும், ஆனால் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். சராசரி அரசியல்வாதிகளைப் போல நம்மை விமர்சிக்கிறார்கள். எனது அருமை தோழர்களே, நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சமூக ஊடகங்களிலே என்ன பேசுகிறார்கள் என்றால், தலித்துகள் பெருவாரியாக அவர் பக்கம் போகிறார்கள். ஒருவேளை அப்படி அவர்கள் போனால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்றுதான் பொருள். கொள்கை இல்லா பதர்கள் என்றுதான் பொருள். கொள்கை புரிதல் இல்லாத பதர்கள் என்றுதான் பொருள். பதர்கள் போகிறது என்பதற்காக எந்த விவசாயியாவது கவலைப்படுவானா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டு வெளியே போகிற ஒருவன் கொள்கை ரீதியாக திருமாவளவனை விமர்சிக்கிற வலிமை உள்ளவனாக ஒருபோதும் இருக்க மாட்டான், வாய்ப்பில்லை. நான் ஒன்று ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுத்தான் அவனுங்க போய் சங்கராச்சாரி காலில் விழுந்து பிஜேபிக்கு போய் அப்படியே ஆர் எஸ் எஸ் சங்கிகளாக மாறிவிட்டார்கள். என் மீது நம்பிக்கை வைத்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்டவர்கள், திருமாவளவனை அண்ணனாகவும் புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு களத்திலே நிற்கிறார்கள். என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் என்னோடு நிற்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பேசக்கூடிய வலிமை உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அதனால் தான் நான் சொல்லுவதுண்டு, எங்க களம் வேறு, உங்கள் களம் வேறு. எங்களோடு நீங்கள் போட்டி போட முடியாது. ஏனென்றால் நான் உங்களுக்கு போட்டியாக இல்லை, போட்டிக்கு நான் வந்ததும் இல்லை. உங்களோடு நாங்க போட்டிக்கு வந்ததே இல்லையே, உங்களால எங்களோட போட்டி போடவும் முடியாது. தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலை ஒட்டி நம்முடைய கொள்கை பகைவர்களுடைய செயல் திட்டம் என்னவென்றால், திமுக தலைமையிலான கூட்டணியை சிதறடித்து திமுக கூட்டணியை வெற்றி பெற விடாமல் தடுக்க வேண்டும் என்பதுதான். எடப்பாடி அவர்களின் கனவு அதுதான். புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் அவர்களின் திட்டமும் அதுதான். இந்த இரண்டு பேரும் எதை நினைக்கிறார்களோ அதுதான் பிஜேபியின் கனவு திட்டமே. அப்படின்னா மூணு பேரும் ஒன்னாயிடுறாங்களா? ஒரே சிந்தனை, ஒரே செயல் திட்டம். இந்த கூட்டணிக்கு எதிராக கருத்து சொல்லுகிறவர்கள் அறிந்தோ அறியாமலோ பிஜேபிக்கு துணை போகிறார்கள். அவங்க பிஜேபியோடையும் சேர மாட்டாங்க, அதிமுகவோடும் சேர மாட்டாங்க, விஜயோடும் சேர மாட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள். அதற்கு என்ன பொருள் என்றால், நான் வழி ஏற்படுத்தி கொடுக்கிறேன், நீங்க போய் விளையாடுங்க அப்படின்னு பிஜேபிக்கு வழி ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள்.
தமிழ்நாட்டிலே பிஜேபி என்கிற ஒரு சமூக சமத்துவத்திற்கு எதிரான கட்சியை வளர்ப்பதற்கு உதவக்கூடியவர்கள் இப்ப யார் யார் இருக்காங்க பாருங்க. அதிமுக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, பாஜக திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி, விஜய் திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி. இவை அல்லாமல் சில கட்சிகள், இவர்கள் திமுக கூட்டணியை கடுமையாக விமர்சிப்பார்கள், நம்மையும் சேர்த்து சீண்டுவார்கள். நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், திருமாவளவன் இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ். அவங்களோட நோக்கம் என்னவென்றால் அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. உங்களுக்கு புரிகிறதா? இதுதான் அரசியல். நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல கண்டபடி பேசக்கூடாது, எழுதக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது ஏதாவது உளறிக்கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. வண்டிக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அடிங்க அடிங்கன்னு திருமாவளவன் தான் சொன்னாரு, கொல்லுங்க கொல்லுங்கன்னு திருமாவளவன் தான் சொன்னாரு, இது உண்மை இல்லை, அதனால் இது எடுபடாது. திட்டமிட்ட பொய், அதனால் அது எடுபடாது. சும்மா அவனுங்களே ஒரு வீடியோ போட்டு அவனுங்களே பார்த்துட்டு இத்தனை ஷேர் போயிருக்குது, வைரலா போயிட்டுன்னு அவனுக்குள்ளே சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை. நம்முடைய பயணம் நீண்ட பயணம், நம்முடைய பயணம் கொள்கை பயணம். சில இயக்கங்கள் வரும் போகும், காணாமல் போகும். நம்முடைய இயக்கம் பரம்பரை பரம்பரையாக புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, சேர்க்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு இயக்கம், மறந்துவிடக் கூடாது.